Thaiveedu, April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. கவிஞர் எஸ்தரின் ஊதா நிறத்துப் பெண்கள். எழுதியவர் போனா திராவிடமணி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தற்கால ஈழத்து கவிஞர்களில் சுட்டத்தக்கவர் கவிஞர் எஸ்தர். இவர் பிறப்பிலிருந்து தான் பார்த்து வளர்ந்த மனிதர்களின் அன்றாடத்தின் பாடுகளையும் வலிகளையும் தம் கவிதைகளில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். மலையகத்தில் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யும் மக்களின் வாழ்வியல் சிக்கல்களை புற உலகிற்கு கடத்தும் கருவியாக இவரது கவிதைகள் மிளிர்கின்றன. அம்மக்களின் சமூக பொருளாதார சிக்கல்களை பேசும் நுண் அரசியலை இவரது கவிதைகளில் காண முடிகிறது. கவிதை என்ன செய்யும் என்று கேட்காதீர்கள். அது வாஞ்சையுடைய வாசகரின் விழிவாசலை அடையும் பொழுது புலப்பாட்டு நெறி, வர்ணனை, ஓசை, ஒழுங்கு, கவிதை கட்டமைப்பு போன்ற இத்தியாதிகளை கடந்து அதன் பாடுபொருளால் மனதை கனக்கச் செய்யும். பிறரிடம் சொல்லிச் சொல்லி ஆறுதல் தேட முயலும். அதன் வெளிப்பாடு பேசுபொருளாகும். பேசுபொருள் விவாதப் பொருளாகும். விவாதம் மையப் பொருளான மக்களின் பாடுகளை திரும்பி பார்க்க வைக்கும். விடியலுக்கான தீர்வை நோக்கி நகரவும் செய்யும். எனவே கவிதை என்ன செய்யும் என்று கேட்காதீர்கள் என்பேன். அவ்வகையில் எஸ்தர் எடுத்துக்கொண்ட பாடுபொருள் மலையக மக்களின் வாழ்வியலை நுட்பமாக புறத்தாரை நோக்கச் செய்கிறது. வறுமையும் நம்பிக்கையேற்பும் புலப்பெயர்வும் ஏமாற்றமும் அடிமை வாழ்வும் உழைப்பு சுரண்டலும் கூலிகளாக பரிதவிப்பதும் போன்றவை ஆதியிலிருந்தே தமிழரிடம் இரண்டர கலந்துவிட்ட வாழ்வியல் தழும்புகள். அத்தகைய தமிழினத்தின் சான்றாக இன்றும் ஈழத்தில் அல்லல்படும் மலையக மக்களின் அவலத்தை எஸ்தர் தமது கவிதையில் இப்படி சொல்கிறார். தொழிலாளியின் முகத்தில் சதா வழியும் வியர்வை உலகத்துக்கு ஏதோ சொல்ல வருகின்றது. குரலற்ற இம்மக்கள் மனங்களின் பதுங்கி வாழும் துயரங்கள் ஒரு நாள் தோட்டங்களில் நடமாடும் சிறுத்தை என பாயும் உங்கள் முகங்களை குளவிகளாக்கி கொட்டும். அவனின் மூதாதையர் தவமாய் தவமிருந்து மண்ணுக்கு தன்னை விதைத்த அவர் தம் வாழ்வும் உடலும் தேயிலைக்கடியில் எஞ்சிய எலும்பு கூடுகளையும் தவிர கள்ளத்தோணிகளென செல்லமாய் தீண்டத்தகாத இப்பெரும் அப்பாவிகளை எஞ்சிடாத இந்த தேயிலை பெருமலைக்கு எங்களை ஏவிவிட்டவன் யார் என்று வினவுகிறார்.
எப்போதோ யாரோ வரித்து கொண்ட வாழ்வை பற்றி நடக்கும் பரம்பரை எத்தனை காலம்தான் விடியலுக்கான ஒளியை தேடிக் களைக்கும். எல்லாவற்றிலும் விடுதலை பெற்றுவிட்டதாக, தன்னிறைவு அடைந்து விட்டதாக பிரகடனப்படுத்திக் கொண்டு முன்னேறிச் செல்லும் உலகில் எங்கோ ஒரு மூலையில் தமது அன்றாடத்தை கடத்தவே மனிதர் கடினப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ளும் நிலையில் அவர்களது பொருளாதார நிலை இல்லை என்பதை எஸ்தரின் பெருநோவு எனும் கவிதை விளக்கிச் செல்கிறது. ஒரு சோடி செருப்பு வாங்க கடைக்குச் சென்றேன். செருப்பின் விலை காலின் நோவை விட சற்று அதிகமாக கேட்டது. இப்பாதங்களின் வெடிப்புகள் மலையகத்தின் முகத்தில் வரையப்பட்ட வரலாற்றுக் கோடுகள். அவ்வப்போது வெடிப்பிலிருந்து கசியும் இரத்தம் தேயிலைச் சாயம். இன்றும் என் கால்களுக்கு காலணிகள் பொருந்தவில்லை. என் கால்களுக்கு பெரு நோவு மட்டும் எல்லா காலத்திலும் பொருந்துகின்றது. விடியலிலிருந்து மாலை வரை கடுமையாக உழைத்தாலும் தன்னிறைவற்ற குறைவுடைய வாழ்வுதான். ஒரு குவளை சாயத்தேநீரும் ரொட்டி துண்டும் கிடைத்தாலே போதும் நிரம்பி விடுகிறது மனம். அவற்றை தாண்டி அவர்களுடைய எண்ணங்கள் விரிவடைவதற்கான சூழல் அமையாத அவல வாழ்வு குறித்து நிலமற்றவள் எனும் கவிதையில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார் எஸ்தர். மழைக்குளிரில் உறைந்து நானும் வீடு திரும்புகிறேன். இரவில் ஒரு குவளை சாய தேநீர், விடிந்ததும் அதே ஒரு குவளை சாய தேநீர், கடித்து கொள்ள துண்டு ரொட்டி. உடலும் மனமும் அதுவே போதும் என்கிறது. லயத்துப் பெண்கள் எனும் கவிதையில் கடினப்பட்ட வாழ்வு ஏற்ற மலினப்பட்டு போன மலையகப் பெண்களின் வடிகாலாக அவர்களது குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பதை அதிகாலை ஐந்து மணிக்கு அலாரமின்றி எழுந்து விடுவார்கள் லயத்துப் பெண்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்களுக்கு போதாது என அடிக்கடி புலம்பிக் கொள்வார்கள். மலை வீடு இறங்கி வேக வேகமாய் தூய்மை துணிகளை கழுவி இருளில் காய போடுகிறார்கள். தன் மடியில் வந்து விழும் பிள்ளையின் பொன் சிரிப்பில் களைப்பை பாம்பு சட்டி என உருவி பிள்ளையை அள்ளுகிறார்கள். பேரழகு முகம் வைத்திருக்கும் என் இனிய ஊதா நிறத்துப் பெண்கள் என்று சொல்லிச் செல்கின்றார். இப்படியாக பெரும்பான்மையான கவிதைகளில் மலையக மக்களின் வாதியை சொல்லும் கவிஞர் தனி ஈழம் என்று சூளுரைத்து புலம்பெயர்ந்து சென்றவரை காணவில்லை. அவர்கள் சூளுரைத்த சொற்கள் மட்டும் பொருளற்றதாகி புதருக்குள் சிதறி கிடக்கின்றன என்கிறார்.
வருவோம், திரும்புவோம், சந்திப்போம், ஈழம் வெல்லுவோம் என்றவர்களின் வார்த்தை மட்டும் பாழடைந்த பங்கருக்குள் சிதறி கிடக்கின்றது. பொய்யான வாக்குறுதிகளையும் ஆசை வார்த்தைகளையும் நம்பி வந்து அடிமைப்பட்ட சமூகம் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னும் எவ்வித முன்னேற்றமுமின்றி தொடங்கிய இடத்திலேயே நிற்கும் அவல நிலையை தேயிலைக்கு அடியில் மாசியும் இல்லை, தேங்காயும் இல்லை. தோண்ட தோண்ட மூதாதையனின் மண்டையோட்டு துண்டுகளும் சில எலும்பு துண்டுகளும் எஞ்சியும் எஞ்சியும் கிடக்கின்றன என்கிறார். மேலும் பாரதியிடம், நிலங்கள் இல்லை, கேட்கிறோம் கேட்கிறோம், இருநூறு வருடங்களாய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போது சொல் பாரதி, நாங்கள் எந்த சக்தியிடம், எந்த அதிகாரத்திடம் எதை கேட்பது, எப்படி கேட்பது என்று கேட்கும் இவரிடம் இருநூறு ஆண்டுகால ஏமாற்றத்தின் வலி தென்படுகிறது. தொகுப்பில் பெரும்பான்மையான கவிதைகளில் மலையக மக்களின் சிக்கலான வலிகள் நிறைந்த வாழ்வியலை பற்றி பேசும் இவர் சில கவிதைகளில் காதலிலும் கரைந்து போகச் செய்கின்றார். எஸ்தர் கவிதைகளுக்காக சொற்களை வலிந்து இழுத்து புகுத்தாமல் வெகு இயல்பாக எழுதிச் செல்வது சிறப்பு. கனத்த வாழ்வியலை பதிவு செய்த கவிதை தொகுப்பு இது. என் வாசிப்பு அனுபவத்தை மீறிய புதிய திரைப்பை உங்களுக்கு தரக்கூடும். ஊதா நிறத்து பெண்கள் எனும் இக்கவிதை தொகுப்பு எஸ்தரின் நான்காவது நூல். இவரது படைப்புகளால் மலையகம் ஒளிரட்டும். தனித்துவம் மிக்க படைப்பாக இவரது படைப்புகள் மிளிரட்டும் என வாழ்த்துகின்றேன். நன்றி.